India vs Afghanistan இது எப்படி இருக்கு ஹர்திக்? ஆல்ரவுண்டர் பதவிக்கு ஆப்பு. புது வீரரை இறக்கிய ரோஹித். இந்திய அணியில் ஹர்திக் பாண்டியா தவிர்க்க முடியாத வீரராக வலம் வர முக்கிய காரணம் அவர் வேகப்பந்து வீசும் பேட்ஸ்மேன் என்பதுதான். அதிலும் அதிரடி பேட்ஸ்மேன் என்ற அடையாளமும் அவருக்கு கூடுதல் பலமாக இருந்தது. அவருக்கு இணையான வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்கள் இந்திய அணிக்கு இதுவரை சரியாக அமையவில்லை. அதனால் ஹர்திக் பாண்டியா எத்தனை முறை காயத்தில் சிக்கினாலும் அவர் உடல்நிலை சரியானவுடன் நேரடியாக அணிக்குள் வந்துவிடுவார். தற்போது அவர் இந்திய டி டுவெண்டி அணியின் அடுத்த கேப்டன் ஆவார் என கூறப்படுகிறது. இடையே மும்பை இந்தியன்ஸ் அணியில் ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டனாக அறிவிக்கப்பட்டார். இந்த விவகாரங்களால் ரோஹித் மனதளவில் காயமடைந்திருக்கலாம் என ஒரு பேச்சு உள்ளது. இந்த நிலையில்தான் இந்திய டி டுவெண்டி அணியில் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரான சிவம் துபேவை அவர் ஆப்கானிஸ்தான் டி டுவெண்டி தொடரில் முக்கிய வீரராக பயன்படுத்தி வருகிறார். முதல் இரண்டு டி டுவெண்டி போட்டிகளில் சிவம் துபே தனக்கு கிடைத்த அரிய வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக்கொண்டு அறுபது மற்றும் அறுபத்தி மூணு ரன்களை குவித்தார். இரண்டு போட்டிகளையும் தலா ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். ஒரு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டருக்கு இது சிறந்த அடையாளமாகும். இனி ஹர்திக் பாண்டியா காயத்தில் சிக்கினாலும் சிவம் துபே அணியில் சேர்க்கப்படுவார். இது ஹர்திக் பாண்டியாவுக்கு ரோஹித் சர்மா கொடுத்த முதல் பதிலடியாக பார்க்கப்படுகிறது. இனி வரும் காலங்களில் ஹர்திக் பாண்டியா தனக்கு காயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும், ஃபார்ம் அவுட் ஆகாமல் இருக்க வேண்டும் என்று அழுத்தமும் ஏற்படும். சிவம் துபே நேரடியாக பாண்டியாவை அணியை விட்டு நீக்கும் அளவுக்கு செல்ல முடியாது என்றாலும் இது ஒரு வகையில் பாண்டியாவுக்கு அழுத்தத்தை கொடுக்கும் என கருதப்படுகிறது.